மூர்க்க நாயனார் இந்த திருவேற்காடு என்ற இடத்தில் அவதாரம் செய்தவர். முதன் முதலில் பெரிய செல்வந்தராக இருந்தார். அந்த பெருமான் அளித்த செல்வங்களை கொண்டு அடியார்களுக்கு திரு அமுது இடும் தொண்டினை செய்து வந்தார். இந்த உலகத்தில் பெரிய தொண்டு எதுனா அடியார்களுக்கு திரு அமுது. அத்தகைய பெரிய தொண்டை நம் மூர்க்க நாயனார் செய்து கொண்டு வந்தார். நம் பெருமான் மேலே இருந்து பார்த்த பெருமான் இவருக்கு வறுமை கொடுத்தால் இவர் திருத்தொண்டு செய்வாரா? இவருடைய தொண்டின் உறுதிப்பாட்டை உலகிற்கு உணர்த்த வேண்டும் என்று எண்ணிய பெருமான் இவருக்கு வறுமை வருமாறு செய்தார். வறுமை வரும்பொழுதும் கூட தன்னிடம் இருக்கக்கூடிய நிலங்களை விற்றார், விற்று அடியார்களுக்கு உணவளித்தார். தன் மனையை விற்றார், விற்று அடியார்களுக்கு உணவளித்தார். பொருள்களை விற்றார், விற்று அடியார்களுக்கு உணவளித்தார். அடுத்தது விற்பதற்கு எதுவுமே இல்லை. அவருக்கு ஏதேனும் தொழில் தெரியுமா என்று கேட்டால் எதுவுமே தெரியாது. ஒன்னே ஒன்று தெரியும், சூது விளையாட தெரியும்.
<laughs>
எனவே திருவேற்காடு பகுதியில் உள்ள ஒவ்வொரு இடம் சென்று சூது விளையாடுவார். அது எப்படி விளையாடுவாரா? முதலில் ஆடக்கூடிய சூதில் அவர் தோற்று போவாராம். அடுத்த சூதில் நிறைய பணம் வரும் பொழுது அந்த பணத்தை எல்லாம் இவர் அந்த சூதின் போது வென்று அதை பெருநிதி அப்படி பெற்றுக் கொள்வார். அப்படி கொடுத்தவர்களை கொடுக்க கொடுக்க மாட்டேன் என்று தடுப்பவர்களை ஒரு ஒரு உரைவாள் வச்சிருப்பாரு, எடுத்து அப்படி அறுத்து விடுவார். இதனாலே திருவேற்காட்டில் உள்ள யாரும் மூர்க்கநாயனாரோடு விளையாட வரமாட்டாங்க. சரி என்று நம் மூர்க்க நாயனார் திருவேற்காடை விட்டு கும்பகோணத்திற்கு செல்கிறார். அது ஏன் தெரியல, அங்கதான் சூது விளையாட நிறைய இருப்பாங்களா தெரியல. திருவேற்காடிலிருந்து நம்முடைய மூர்க்க நாயனார் கும்பகோணத்துக்கு செல்கிறார். அங்கேயும் தன் சூது விளையாட்டை தொடங்குகிறார். இப்பொழுது நம் மூர்க்க நாயனார் சூது விளையாடுவது சரியா தவறா? இதுக்கு நம்ம வாரியார் சாமி ஒன்று சொல்லுவாங்க. இப்போ ஒருவர் ஓடி வருகிறார், ஒருவரிடம் வந்து சொல்றார். ஆனா அவர் சொல்றது வந்து பொய்யே சொல்ல மாட்டார்.
ஆ.
சொல்றார், என்னை ஒருவன் கத்தி வைத்து குத்த வருகிறான், நான் இந்த இந்த பக்கம் செல்கிறேன், அவர் வந்து கேட்டால் நான் இந்த பக்கம் போகல என்று சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவார். அவரு பொய் சொல்ல மாட்டார். அப்புறம் கத்தி எடுத்துக்கொண்டு வந்தார். இந்த பக்கம் ஒருத்தர் போறானே, நீங்கள் பாத்தீங்களா? அவர் யோசிக்கிறார், இப்போ நம்ம உண்மையை சொன்னா ஒரு உயிர் அங்க பலியாகும், நாம் பொய் சொன்னா ஒரு உயிர் வந்து நம்ம காப்பாற்றணும்.
ஆ.
நான் உண்மையை சொல்லி அந்த உயிர் இழந்தால் அந்த பாவம் யாருக்கு வரும்? எனக்கு தான் வரும் என்று எண்ணினார். இந்த பக்கம் யாரையும் நான் பார்க்கல என்று சொன்னார். எனவே நாம் எப்படி தீங்கு செய்தாலும் அதன் நோக்கம் நன்மையாக இருக்க வேண்டும்.
ஆ.
நம்முடைய மூர்க்க நாயனார் சூது விளையாடுகிறார். எதுக்கு? அந்த பணத்தை வைத்து அவர் உண்பதற்கா?
இல்லை.
இல்லை.
அந்த பணத்தை முழுதும் எடுத்து அடியார்களுக்கு அன்னம் பாலிப்பு செய்தார். இதனால் இங்கு சூது, நம் மூர்க்க விளையாடிய சூது நன்மை ஆயிற்று. எனவே பல்நெடும் நாளும் அந்த சூது விளையாட்டை விளையாடி அடியார்களுக்கு உணவளித்து அடியார் திருவடிகளையும் பெருமான் திருவடியும் வணங்கி நம் மூர்க்க பெரும் மூர்க்க நாயனார் எல்லாம் வல்ல பெருமாள் திருவடி அடைந்தார். திருச்சிற்றம்பலம்.